ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கல்யாண வீட்டுக்கு தான் போக போகிறோம். அதுக்கு தான் நம்ம இப்போ மேக்கப் பண்ணிகிட்ருக்கோம். நமக்கு இன்றைக்கி மேக்கப் பண்ணுறது யாருன்னா ஸ்னோ பிரைடல் ஆர்டிஸ்ட் தான். அவங்க வந்து ஃபேஸ் காமிக்க மாட்டாங்களாம். அதனால் அவங்க மேக்கப்பை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபுல் வீடியோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறோம். ப்ரொமோஷன் வீடியோ தான். இந்த saree வந்து ப்ரொமோஷன். நான் என்ன பேஜ் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன், சரிங்களா? அவங்க இன்ஸ்டாகிராம் பேஜ், ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Saree வந்து சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, மேக்கப் லுக்கு பாதி முடிஞ்சிருச்சு. இந்த ஹேர் ஸ்டைல் மட்டும்தான் பண்ணணும். என்னோடய அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மேக்கப்லாம் முடிஞ்சிருச்சு. நம்ம கல்யாண வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வாங்க போயிட்டு என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு பொண்ணு மாப்பிள்ளையை பார்க்கலாம், சரிங்களா? என்னோடய அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இவங்களோட saree பேஜை வந்து நான் கீழே கொடுக்குறேன், டேக் பண்ணுறேன். போயிட்டு மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. ரேட்டும் கம்மியான பட்ஜெட்டில் தான் கொடுக்காங்க. Saree ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸ்பேஸ் சில்கில் இப்போ ட்ரெண்டிங் saree இது. இப்போ எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா ஒரு கல்யாண வீட்டுக்கு தான் கிளம்பிட்டோம். பாருங்க,
திங்கிறது.
நம்ம பாப்பாவோட கல்யாணத்துக்கு தான் நம்ம போகிறோம்.
பாப்பாவோட கல்யாணம் யார் பாப்பா?
அவருக்கு தெரியாது, தெரியும், தெரிஞ்சுட்டே தெரியாத மாதிரி கேட்குறாரு. கல்யாண மண்டபத்துக்கு வந்தாச்சு. நம்ம இப்போ மண்டபத்துக்குள்ளே வந்தாச்சு. யாரெல்லாம் வந்திருக்கான்னு பாருங்கள். கோமதி அக்கா வந்திருக்காங்க. நம்ம பொண்ணு மாப்பிள்ளை ஸ்டேஜில் நிற்கிறாங்க பாருங்கள். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அவளோட மேக்கப்புமே சூப்பராக இருந்துச்சு. அவளுக்கு இன்றைக்கி ஒரு மறக்க முடியாத நாளாக இருக்கும். Happy married life Ruth and அண்ணா அப்படின்னு சொல்லி எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு அவள் மேரேஜுக்கு போயிருந்தது. நம்மளும் அப்புறம் மேடைக்கு போயிட்டு ஃபோட்டோ எடுக்க வேண்டாமா? இவ்வளோ தூரம் போயிட்டு பொண்ணு மாப்பிள்ளை கூட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுக்க வேண்டாமா? அதனால் நம்மளும் மேடைக்கு போனோம். போயிட்டு உங்கள் அண்ணன் அங்கே நின்று நல்லா காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்புறம் நம்ம மேலே ஏறி பொண்ணு மாப்பிள்ளையை பார்த்து வாழ்த்து சொல்லிவிட்டு அவங்க கூட நின்று ஒரு ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. அடுத்த விளாக்கில் பார்க்கலாம்.